முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய முகநூல்ல பதிவு போட்டிருக்காங்க. மார்ச் முதல் வாரத்தில் எல்லா கட்சியும் கூட முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிட்டுருக்காங்க. எதுக்குன்னா, இந்த டீலிமிட்டேஷன், பாராளுமன்றத்தினுடைய சட்டமன்றத்தினுடைய தொகுதிகள் மறுசீரமைப்பு வரும் பொழுது அதனால தமிழகத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் யாரோ முதலமைச்சருக்கு சொன்னாங்களாமா, யாருன்னு எனக்கு தெரியாது. யாரோ முதலமைச்சர் டெல்லியிலேருந்து சொன்னாங்களாமா, 800 சில்லற சீட்டு தான் எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய 543 லோக்சபா, அது 800 சில்லற சீட்டா அதிகமாகும். அதுல தமிழ்நாட்டுக்கு நியாயமா 22 சீட்டு வரணும், ஆனா 10 தான் வரும்னு யாரோ முதலமைச்சருக்கு சொன்னாங்களாமா. அது யாருன்னு எனக்கு தெரியாது. அந்த மனுஷன் யாருன்னு நான் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். செகண்ட், மத்திய அரசு எங்கேயும் கூட தொகுதி மறுசீரமைப்புன்னு எங்கேயுமே சொல்லல. அதற்கு வந்து ஃபர்ஸ்ட் சென்சஸ் நடத்தணும், மக்கள் தொகை எடுக்கணும். மக்கள் தொகை மட்டுமே மறுசீரமைப்புக்கு பயன்படுத்துவோமா அப்படின்னு தெரியாது, பயன்படுத்த போவது கிடையாது. இதை ஒரே நிமிஷம் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கிறனால ஒரு சின்ன வீடியோவை மட்டும் நான் உங்களுக்கு ப்ளே பண்றேன். முதலமைச்சர் உண்மையாலுமே என்னை பொறுத்தவரை எப்படி அமெரிக்கா ஜனாதிபதி அடிக்கடி ஒரு டாக்டரை கூப்பிட்டு மென்டல் ஸ்டேட்டை செக் பண்ணுவாங்க. அமெரிக்க ஜனாதிபதி பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுல ஒரு முறை மென்டல் ஸ்டேட்டை செக் பண்ணுவாங்க. நான் தவறா சொல்ல முதலமைச்சரை பத்தி, ஒரு மருத்துவர் சர்டிஃபை பண்ணி டாக்குமெண்ட்டை வெளியிடுவாங்க. American president is fit to lead American. எனக்கு முதலமைச்சருடைய இந்த முகநூல் பதிவை பார்த்த பிறகு எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு, முதலமைச்சர் அவர்கள் ஃபிட் டு லீட் தமிழ்நாடா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. யாரும் சொல்லாதப்ப, அதை பத்தி யாரும் பேசாதப்ப, அதை பற்றி யாரும் கருத்து சொல்லாதப்ப எதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடணும்?
பாராளுமன்றத்தில் நம்முடைய பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சரோ யாருமே தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசல. எதற்காக முதலமைச்சர் அந்த கபட நாடகத்தை அரங்கேற்ற? அண்ணா, ரெண்டு விஷயங்க தெரியாது. அண்ணா, மறுசீரமைப்பு பண்ணும் பொழுது எல்லா மாநிலத்திற்கும் ஒரே அளவுக்கு, அதனால புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு மாநிலமும் டிஸ்அட்வான்டேஜ் ஆகக்கூடாது. நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ் எடுத்துக்கங்க, மணிப்பூர் எடுத்துக்கங்க, ஒரு எம்பி இருக்கக்கூடிய மாநிலம். வடகிழக்கு ஃபுல்லா எடுத்துக்கங்க, எம்பியை மொத்தம் 12-14 பேர் இருக்காங்க. சவுத் எடுத்துக்கங்க. ஏன்னா பாப்புலேஷன் கண்ட்ரோல்ல நாம நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கோம். அதனாலதான் 76ல நிறுத்தி வச்சோம். அது ஒரு காரணம். ஏன்னா அப்ப பாத்தீங்கன்னா அசாமுக்குள்ள நிறைய பங்களாதேஷ் உள்ள வந்தனால அசாம் அக்காடு கையெழுத்து போட்டு அதனால நிறுத்தி வச்சோம். நிறுத்தி வச்சனால 25 ஆண்டுகள் நிறுத்தி வைக்கிறோம். அப்ப நம்ம ஒப்பந்தம் போட்டோம், parliament ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தோம். அதை 2001ல வாஜ்பேயை இன்னும் 25 ஆண்டுகள் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஆனால் நாங்கள் சொல்வது, பிரதமர் சொல்வது, பிரச்சனை இல்லாம அதை கொண்டு வருவோம் நம்ம சொன்ன பிறகு கமிட்டி போடல, பிரதமர் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல. அது முதல்ல வருதான்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை இன்னும் 25 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்றாங்களான்னு நமக்கு தெரியாது. எதுவுமே தெரியாதப்ப முதலமைச்சருக்கு யாரு சொன்னாங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.